மகாபாரதத்தில் நீங்கள்லாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்ன? பீஷ்மர் ஒரு நாள் போர்க்களத்தில் என்ன சொல்லிட்டார்? நாளை மாலைக்குள் பஞ்ச பாண்டவர் 5 பேரையும் நான் கொன்றுவேன்ட்டார். சபதம் சொல்லிட்டு போயிட்டார். பீஷ்மர் சொன்ன வாக்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். பஞ்ச பாண்டவர்கள் 3 பேரும் நாளைக்கு சோழி முடிஞ்சு போகும்னு எல்லாம் பதட்டத்தில் இருக்கிறாங்க. நம்மாள் கிருஷ்ணன் என்ன பண்ணார்? திரௌபதியை கூப்பிட்டாருங்க, வா. நேராக பீஷ்மர் பாசறைக்கு போனாங்க. மனுஷன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தார். கிருஷ்ணன் அவளை உள்ளே போக சொல்லி தலையை நல்லா முக்காடு போட்டுக்கோ, அவர் படுத்து தூங்குறாரு, அவர் காலை மட்டும் தொட்டு கும்பிடு, கண்ணை முழிச்சு பார்ப்பார். யாரோ ஒரு பெண் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான்னு சொன்னோடனே தீர்க்க சுமங்கலி பவன்னு சொல்லிடுவாரு, நீ பாட்டுக்கு வந்துரு அப்படின்ட்டார். அதே மாதிரி இந்த அம்மா போய் காலில் விழுது, முழிச்சு பார்க்குறாரு. முக்காடு போட்டிருந்ததுனால அது திரௌபதின்னு தெரியல, ஏதோ ஒரு பெண் ஆசீர்வாதம் வாங்குறான்ட்டு தீர்க்க சுமங்கலி பவன்னாரு. அவ எந்திரிச்சா. அட பாவி, நேற்று தான் 5 பேரையும் அழிப்பேன்னு சபதம் கொடுத்துருக்கிறார், ஆனால் இன்னைக்கு இவ வந்து தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டா. தான் கொடுத்த வாக்கை தானே மீற முடியாது இல்லையா? எவ்வளவு அழகா ஒரு மாற்றி யோசிக்கிற ஒரு திறமையை வைத்துக்கொண்டு அந்த குருட்சேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் அத்துணை பேரையும் கிருஷ்ணன் காப்பாற்றினான் என்று நம்முடைய இலக்கியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எவ்வளவு மோசமான சூழ்நிலையில கூட நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னா இதெல்லாம் நம்மளால சாதிக்க முடியும். நீங்க சினிமா துறையை கூட எடுத்துக்கோங்களேன். சினிமா துறை இன்னைக்கு லோகேஷ் கனகராஜுங்கிறவர் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கிறார்ல, யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கிறீங்க. அவருடைய திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ஒன்று சொல்கிறாங்க, LCU. கேள்விப்பட்டீங்களா? LCUனா என்னடா? லோகேஷ் சினிமா யூனிவர்ஸ். அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அந்த கைதி படத்தில் வந்தவங்க விக்ரம் படத்தில் வருவாங்க, கைதி படத்தில் வந்த போலீஸு லியோ படத்தில் வருவாங்க. இப்படி ஏற்கனவே ஒரு டைரக்டரோட படத்தில் வர்றவங்க அடுத்த படத்துலையும் அதோடைய தொடர்ச்சி வந்து அதுக்கு பேர் LCU அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ் மண்ணின் சினிமாவையே மாற்றி அமைத்த நம்முடைய தெக்கத்தி மண்ணை சேர்ந்த பாரதி ராஜா அவர்கள் என்னைக்கும் அந்த LCUங்கிற ஒன்றை கொண்டு வந்துட்டார். நீங்கள் யாருமே அதை கவனிச்சிருக்க வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். பாரதி ராஜா அவர்களுடைய முதல் படம் என்னது? 16 வயதினிலே. அந்த படத்திலே அவர் ஒரு வித்தியாசத்தை செஞ்சிருப்பார். அது வரைக்கும் கமலஹாசன்னா பெரிய அழகுன்னு தான் அர்த்தம். ஆனால் அந்த படத்தில் அவரை சப்பானியாக்கி கோவணம் கட்ட வச்சு அவர் வாயில வெத்தலையை போட வச்சு மூக்கத்தியெல்லாம் மாட்டி கன்றாவி ஆக்கி விட்டுருப்பார். மயிலுன்னா நம்ம ஸ்ரீதேவி, பரட்டை ரஜினி சார். இப்போ வரைக்கும் ரஜினி சாருக்குன்னு சில பஞ்ச் டைலாக் இருக்குது. அதை மொத மொத தொடங்கி வச்ச படம் அதுதான். இது எப்படி இருக்குது அப்படிம்பார். அந்த படத்தில் வில்லனா இருந்து பஞ்ச் டைலாக் பேசுவார். அந்த படத்தில் கடைசி காட்சி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பரட்டை சப்பானி பரட்டையை கொன்றுவார், ஜெயிலுக்கு போயிடுவார். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் மயில் நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த படத்தை எப்படி முடிப்பார் பாரதி ராஜா சாரு?
என்னைக்காவது ஒரு நாள் சப்பானி வருவான், தன்னோடு வாழ்வான் என்கின்ற நம்பிக்கையோடு மயில் காத்திருக்கிறாள். அதோடு அந்த படம் முடிஞ்சிடும், ரயில்வே ஸ்டேஷனோட முடிஞ்சிடும். இப்போ அவங்க ஒன்று சேர்ந்தாங்களா சேரலையா நம்மளுக்கு தெரியுமா? சேர்ந்துருவாங்கன்னு நம்ம நம்பிட்டோம். ரெண்டாவது படம் பாரதி ராஜா படம், கிழக்கே போகும் ரயில், சுதாகர் ராதிகா மேடம் நடித்த படம். இந்த படத்தில் இடையில கூட ஒரு காட்சி வரும், நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. ஒரு திருமண வீட்டில் மொய் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் இன்னும் உசிலம்பட்டி தேனி பக்கம் போனீங்கன்னா நம்ம ஊரில் மொய் எழுதுனா சத்தம் இல்லாமல் உட்காந்து எழுதுவாங்க. அவங்க ஊரில் மைக் செட்டு வச்சு பழனிசாமி 500 ரூபா, முத்துக்குமார் 200 ரூபா அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. சில்வர் அண்டா அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த படத்தில் அப்படி ஒரு காட்சி வரும், மொய். அதில் வரிசையாக யார் யார் எவ்வளவு மொய்ன்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பெட்டிக்கடை மயிலு புருஷன் சப்பானி 2 ரூபாய் அப்படிம்பாங்க. வந்துருச்சா? ஃபஸ்ட்டு படத்தில் அவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, ஜெயிலுக்கு போனவர் வந்தாரா இல்லையான்னு தெரியலை. ஆனால் ரெண்டாவது படத்தில் அதை எவ்வளவு சூட்சுமமாக LCU மாதிரி வச்சிருக்கிறாரு. பெட்டிக்கடை மயிலு புருஷே சப்பானி 2 ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? அவர் வந்துட்டாரு, 2 பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு பெட்டிக்கடையும் நடத்துகிறாங்க, ஒரு மொய்யில செய்கிற அளவுக்கு அவங்க நல்ல நிலைமையிலையும் இருக்கிறாங்க என்பதை தன் அடுத்த படத்திலேயே அவர் காமிச்சார். இதுதான் LCU. அதை இன்னைக்கு இவர் செஞ்சார்னா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறோம். ஆனால் அன்னைக்கே நம்முடைய பாரதி ராஜா தமிழ் சினிமாவை அப்படியே தெருவுக்கு கூட்டு வந்து நம்முடைய மண்ணின் மைந்தர்களை அடையாளம் செய்தார். அதனால தான் எத்தனை ஆயிரம் இயக்குனர் வந்தாலும் இயக்குனர் இமயம் என்றால் அது நம்ம பாரதி ராஜா தான் அப்படிங்கிறத அவர் நிலை நிறுத்தி விட்டார்.